பனங்காய் பணியாரம் சுட சுட ஆவி பறக்குது. நான் மூன்று கப் மாவுக்கு ஒன்றரை முக்கால் கப் சீனி போட்டேன். நான் இந்த வீடியோ ஒரு அஞ்சூறு பேர் ஷோர்ட்ஸில் பார்ப்பியல். ஷோர்ட்ஸில் போடுற நான் நிறைய வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் பண்ணி போட்டு பாருங்கோ. தயவு செய்து லைக் பண்ணி விடுங்கோ ப்ளீஸ். நானூற்றி ஐம்பத்தி நாலு கிராம் இந்த பேஸ்ட், PALMYRAH paste. இதை எடுத்து இதை காய்ச்சி போட்டு, இந்த ஒரு பொட்டிலில் வருது, இதை காய்ச்சி போட்டு கொஞ்சம் அப்பச்சோடாவும் போட்டு ஒரு பிஞ்ச் ஆஃப் சோல்ட் போட வேணும். பிஞ்ச் ஆஃப் சோல்ட்டும் போட்டு குழச்சி வைக்க வேணும். மூன்று கப் மா, ஒரு கப் பச்சை மா, அரை கப் அரிசி மா, ஒரு கப் கோதம்பை மா, அவியாத கோதம்பை மா போட்டு குழச்சி வச்சுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் எடுத்து சுட்டு எடுத்து கொள்ளலாம். இப்போ பனங்காய் பணியாரம் செய்கிறதுக்கு இப்படி PALMYRAH களி வருது. PALMYRAH paste. இதில் மூன்று சுண்டு அவிச்ச கோதுமை எடுத்து வச்சுக்கிறேன். பேக்கிங் சோடா எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த PALMYRAH களியை இதுக்க போட்டு காய்ச்ச வேணும். ஒரு கையால் வீடியோ எடுக்கிறபடியாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த களியை காய்ச்சி போட்டு ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டு, அல்லது அரை டீஸ்பூன் சோடாவும் மாவுக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். போட்டு சீனியும் போட்டு ஆற விட வேணும். இந்த அவித்த கோதுமை மாவுக்குள்ளே ஆறிய பிறகு எடுத்து ஊற்றி குழச்சி எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். இப்போ களி வந்து கொதிச்சிட்டுது. நீங்கள் ஒயிட் சுகரும் போடலாம், நான் கொஞ்சம் ப்ரௌன் சுகர் போட்டுக்கொள்கிறேன். பேக்கிங் சோடா போட்டுக்கொள்கிறேன். போட்டு கிளறி போட்டு ஆற விட வேணும்.
களி கொஞ்சம் ப்ரௌன் கலராக இருக்கேன்னா ப்ரௌன் கலர் சீனி போட்டு நான் ஒயிட் கலர் சீனி போட்டால் நல்லா மஞ்சளாக இருக்கும். இப்போ இதோட ஒரு அரை கப் பச்சை கோதுமை போட்டுக்கொள்கிறேன். இப்போ பேக்கிங் பவுடர் விட்டபடியே கொஞ்சம் போட்டு நான் போட்டபடியே ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே ஊற விட்டுட்டு எடுத்து அப்படியே சுட்டுக்கொள்ளலாம். பதம் சரி. பாருங்க, பனங்காய் பணியாரம் பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ மஞ்சளாக வந்துட்டுது. ப்ரௌன் சுகர் போட்டபடியாக குழக்கேக்கு வந்து கருப்பாக இருந்தது, இப்போ ஜெலோயிஷாக வந்துட்டுது. இதுதான் டோ.
இப்படி அள்ளி போட்டால் இப்படி விழுவணும். இதுதான் பதம். இப்படி நீங்களும் இந்த பனங்காய் பணியாரத்தை நீங்கள் களியை எடுத்து காய்ச்சி போட்டு பேக்கிங் சோடாவும் போட்டு ஒரு மூன்று கப் அவிச்ச கோதுமமா, ஒரு கப் அவியாத கோதுமமா, அரை கப் வெள்ளைப்பச்சை அரிசிமா போட்டு எல்லாம் குழைச்சி வெனிலாவும் விட்டு கொஞ்சம் ஏலக்காய் பவுடரும் போட்டு நான் போட்டு இந்த பதத்தில் தான் இப்படி அள்ளி போட்டால் விழணும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு லைக் பண்ணி போட்டு பாருங்க. ஒரு லைக் பண்ணுறீல, லைக் பண்ணினா எனக்கும் ஒரு வகையில் உதவும், நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். தயவுசெய்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you மக்களே. பனங்காய் பணியாரம், PALMYRAH sweet. இது வந்து PALMYRAH ஃப்ரூட்டில் எடுத்து செய்த ஸ்வீட். கொட்டாக இருக்கும்.
நல்லா பனம்பழ வாசம் அடிக்குது. இந்த PALMYRAH paste வந்து இந்த கனடாவுக்கு பொட்டில் அடைச்சி வச்சு எக்ஸ்பைரி போட்டு வரும். எனக்கு இப்போ காலை இல்லாமல் வந்துட்டுது. ரெண்டு முழங்காலுக்கு மூசி போட்டேன் நான். அப்படி இருக்க எனக்கு நான் தான் சமைச்சு சாப்பிடணும், எனக்கு அதுதான் விருப்பமும். அப்போ ஏழாட்டியும் நான் எனக்கு ஏற்றதை சமைச்சு சாப்பிட்டுட்டு அதை சமைச்சதை யூடியூப்பில் போட்டு விடுவேன். கொஞ்சம் ஹீட்டை வந்து ஸ்லோவில் வச்சுட்டு தான் இதை சுட்டெடுக்க வேணும். பனங்காய் பணியாரம் ரெடி. உங்களுக்கு பல முறை சொன்ன நான், இந்த கலர் வர்றதுக்கு காரணம் ப்ரௌன் சுகர் போட்டபடியாக. ஒயிட் சுகர் போட்டால் மஞ்சள் கலரில் இருக்கும்.
யூடியூபர் எஸ்கே விளாக் கிருஷ்ணா வந்து எத்தனை பேருக்கு உதவி செய்தவர். வயது போனவர்களெல்லாம் இப்போ அழுவார்கள். கஷ்டப்பட்ட சனங்களுக்கு நல்லா உதவி செய்தவர். ஆனால் உதவி செய்த மக்கள் போய் வாதாட வேணும். அவர் சில வார்த்தைகள் விட்டது பிள்ளைதான். சின்ன படியன் தானே, கதைக்க தெரியாமல் கதைச்சிருக்கிறார். பொறாமை நிமித்தம் அறிவிச்சு விட்டுட்டாங்க.